ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஆனால் நம்ம வீட்டில் ஆல்மோஸ்ட் தினமும் யாரோ ஒருத்தவங்களாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க கடலைப்பருப்பு. நமக்கு தெரியாமல் நம்ம உடம்புக்கு எவ்வளோ பெரிய உதவி இந்த சிறிய பருப்பு பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இது நம்ம ஊரில் ஒரு சாதாரண உணவுன்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா இது மாடர்ன் சயின்ஸ் கூட ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். இதை ஸ்பிளிட் சிக் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தோலை எடுத்து நடுவாக வெட்டினா கிடைக்கிறது தான் இந்த கடலைப்பருப்பு. நம்ம சமையலறையில் சாம்பார், பருப்பு சாதம், துவையல், பக்கோடா, கடலைப்பருப்பு அடைன்னு எவ்வளோ டிஷ் வேணால் நம்ம இதில் செஞ்சுக்கிட்டே இருக்கலாங்க. ஆனால் இதில் இருக்கிற ஆரோக்கிய மாத்திரங்கள் பற்றி பெருசாக யாருக்கும் தெரியறதில்ல. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த கடலைப்பருப்போட நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது, பக்க விளைவுகள் இருக்கான்றதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடலைப்பருப்பு நம்ம உடம்புக்கு தர அடிப்படை சக்திகள் என்னென்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய உடம்போட ஒவ்வொரு செல்லும் புரோட்டீன், நார்ச்சத்து, மினரல்ஸ் தேவைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடலைப்பருப்புல என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? ஹை குவாலிட்டி புரோட்டீன் 18 கிராம்ல 100 கிராம் இருக்குங்க. நார்ச்சத்து 12 கிராம்ல டைஜஷனுக்கு தேவையான நார்ச்சத்து நமக்கு கிடைக்கும். Iron, folate, zinc, magnesium, complex carbs, slow release energy தருதுங்க. வைட்டமின் B1, vitamin B6 மற்றும் எனர்ஜி விட்டமின்ஸ் இதெல்லாம் நிறையவே இருக்குது. இதனால கடலைப்பருப்பு ஒரு ஹோலிஸ்டிக் நியூட்ரியன்ஸ் ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வர யாருக்குமே இது நிறையவே நல்லது பண்ணுதுன்னு சொல்லப்படுது. உடல் வளர்ச்சிக்கு சிறந்த புரதத்தை இது அளிக்குது. கடலைப்பருப்பு தாவர உலகில் கிடைக்கிற பிரீமியம் புரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லலாம். மசில் க்ரோத்துக்கு, பாடி ரிப்பேருக்கு, வலிமைக்கு இது எல்லாத்துக்குமே இது ஒரு பூஸ்ட் மாதிரி வேலை செய்யும். வெஜிடேரியனுக்கு இது ரொம்ப பெரிய வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். நீண்ட நேரம் பசி வராம இது காக்குதுங்க. இது ஸ்லோ டைஜஷன் ஃபுட். அதனால ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா 4லேருந்து 5 மணி நேரம் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஸோ இதனால உங்களுக்கு ஃபுல் ஃபீல் வரும். வெயிட் லாஸ் பண்ணவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு பிளஸ்ஸிங்னு சொல்லலாம். நார்ச்சத்து நிறைய இருக்கிற ஒரு பொருளுங்க இந்த கடலை பருப்பு. இதனால குடல் சுத்தமாகும். நார்ச்சத்து அதிகம் இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? மலச்சிக்கல் போகுது, குடல் நுண்ணுயிர்கள் வளர்ச்சியாகுது, ப்ளோட்டிங் குறையுது, வயிறு இலகுவா இருக்குங்க. ரெகுலரா சாப்பிட்டா டைஜஷன் கோல்டு மாதிரி இருக்கும். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கெட்ட கொழுப்பு LDL குறைக்குது, நல்ல கொழுப்பு HDL அதிகரிக்குது. இதனால ஹார்ட் அட்டாக், பிளாக், கொலஸ்ட்ரால் இது எல்லாமே ரெடியூஸ் ஆகுதுங்க. ரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸுங்க, அதாவது சாப்பிட்டதும் பிளட் சுகர் சடனாக உயராது. டயபெட்டிஸ் உள்ளவங்க சேஃபாக இதை சாப்பிடலாம். பெண்களுக்கான முதன்மை உணவுன்னு சொல்லலாம். இதுல இரும்பு சத்து ரொம்பவே நிறைய இருக்குங்க. மாதவிடாய் தளர்ச்சி பிரச்சனைகள், ரத்த சோகை இது எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். எலும்பு, பற்கள், மூட்டு இது எல்லாத்தையுமே ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்க இது உதவியா இருக்கு. மெக்னீசியம் மற்றும் கால்சியம் இது ரெண்டும் சேர்ந்து போன் டென்சிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. தோலுக்கு உள்ளிருந்து காந்த மாதிரி வேலை செய்யுங்க. சிக்பீஸ் நேச்சுரலாக ஸ்கின்னை பிரைட்டன் ஆக்குது. இதில் ஆக்னே, டல்னஸ் போன்றவற்றை குறைக்கிற ஒரு நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. சிலர் இதை ஃபேஸ் பேக்காக கூட பயன்படுத்திட்டு இருக்காங்க. தலைமுடி நீளமாக அடர்த்தியாக வளரும். புரோட்டீன், அயன் ரெண்டும் ஹேர் ஃபாலிகல்ஸ்க்கு ஆக்சிஜன் பம்ப் பண்ண உதவியாக இருக்குது. ஹேர் ஃபால் கிராஜுவலாக குறையுங்க. ஹார்மோனை சமநிலைப்படுத்துது. முக்கியமாக பெண்களுக்கான hormonal imbalance, PCOD, fertility health இது எல்லாத்தையுமே இது இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குடல் நுண்ணுயிர் வளர்ப்பானா இருக்குது. ப்ரீபயோட்டிக் ஃபுட் குட் பாக்டீரியாவுக்கு ஃபியூலாக கொடுக்குது. இதன் மூலம் இம்யூனிட்டி அதிகரிக்கும். எடை குறைக்கவும் அதிகரிக்கவும் இது உதவியாக இருக்கும். எப்படி தெரியுமா? ப்ராப்பர் அளவு பொருத்தமான சைடிஷாக நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு சாலட் காய்கறியோட சேர்த்தோன்னா வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் கெயினுக்கு நெய்யும் சாதத்தோட சேர்த்துக்கிட்டோம்னா வெயிட் கெயின் ஆகுங்க. குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே ஏற்றதுன்னு சொல்லலாம். ஃபாலிக் ஆசிட், வைட்டமின் பி இது ரெண்டும் சேர்ந்து பிரெயின் க்ரோத்துக்கும் மெமரிக்கும் கான்சன்ட்ரேஷனுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. கர்ப்பிணி பெண்களுக்கு அத்தியாவசியமானதுங்க. ஃபாலிக் ஆசிட் பேபி நேச்சுரலாக க்ரோத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது. அயனை ரெடியூஸ் பண்ணி ப்ரெக்னன்சி டயர்ட்னஸை போக்குது. பிசிஓடி, பிசிஓஎஸ் பெண்களுக்கு இன்சுலின் கண்ட்ரோல் பண்ணுது. ஸ்லோ காப்ஸ் இருக்கிறதால இன்சுலின் ஸ்பைக் கம்மியாக இருக்குங்க. ஹார்மோனை செட்டில் பண்ணுது. கருப்பு வட்டம் குறையும், அதாவது கண்களில் இருக்கிற கருவளையம் குறையுங்க. அயன் இம்ப்ரூவ் பண்ணுறதால பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். இதனால டார்க் சர்க்கிள் ஸ்லோவாக ரெடியூஸ் ஆகும். ஹை பிபி உள்ளவங்களுக்கு நல்லதுங்க. பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இதனால சோடியமை பேலன்ஸ் பண்ணுது. ஸோ பிபியும் நார்மலாக இருக்குங்க. இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணுது. ஜிங்க்கும் வைட்டமின் B6உம் சேர்ந்து ஸ்ட்ரென்த் இம்யூனிட்டி பண்ணுது. சின்ன காய்ச்சல், சளி, இன்ஃபெக்ஷன் போன்றவற்றை குறைக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட்னு சொல்லலாம். அழற்சி, ஜாயிண்ட் பெயின், கேஸ்ட்ரிக்ஸ் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணும். வயிற்றில் வெப்பம் சரியாக இருக்க இது உதவியாக இருக்குது. சரியாக வேக வச்சா பருப்பு வெப்பம் கொடுக்காது. அதிக வெப்பம் தரணும் அப்படின்னா மட்டுமே ரா ஃபார்மில் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. குடல் சுவரை பாதுகாக்கும். நார்ச்சத்து கட் லைனிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணும். கொலஸ்ட்ரால் பேலன்ஸாக வச்சுக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒழுங்காக சாப்பிட்டா 2லேருந்து 3 மாதத்துலேயே லிப்பிட் லெவல் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லப்படுது. எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லலாங்க. டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஒரு கண்டிப்பாக எனர்ஜி பூஸ்டர் மாதிரி வேலை செய்யும். ஸ்லோ கார்ப்ஸ், மினரல்ஸ் இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு டே ஃபுல்லாக ஸ்டாமினாவோட இருக்க உதவியாக இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வைட்டமின் B6 செரட்டோனினை ப்ரொடெக்ட் பண்ணுது. இதனால காம் மைண்ட் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லிவரை டீடாக்ஸ் பண்ணும். ஃபோலேட், மெக்னீசியம் இதோட உதவியால் கல்லீரல் சுத்தம் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரலை சுத்தம் பண்ணி இது ஒரு டீடாக்ஸ் மாதிரி வேலை செய்யுது. எப்படி சாப்பிடணும் தெரியுமா? ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே அவசியங்க. கேஸ் குறையும், டைஜஷன் ஸ்மூத்தாக இருக்கும். கொஞ்சமாக சீரகம், பூண்டு சேர்த்து சமைச்சா கேஸ் ஆல்மோஸ்ட் 70% குறையும்னு சொல்லப்படுது. மிதமான அளவு, அதிகமாக வேணாம். அதிகமாக சாப்பிட்டா அதுவே பிரச்சனையாக இருக்கும். குழந்தைகளுக்கு அதிகமாக ஸ்பைஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. 60 வயசுக்கு மேலே சாஃப்ட் டிஷ்ஷஸாக எடுக்கலாம். அடை, கூட்டு, பருப்பு சாதம் போன்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது.
என்னதான் இந்த கடலை பருப்பு ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாயு தொல்லை, அதாவது ப்ளோட்டிங். ஊற வைக்காம சமைச்சா அதிகமா இந்த ப்ளோட்டிங் தொல்லை வர வாய்ப்பு இருக்கு. உடல் வெப்பம் அதிகரிக்கும். இது ஒரு சிலருக்கு மட்டும்தான், கவனமா இருக்கிறது நல்லது. நீர்மம் குறைவலா இருந்துச்சுன்னா உடல் உடனே ரியாக்ட் ஆகும். ஸோ ஹைட்ரேட்டடா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அலர்ஜி, இது ரேரா நடக்கும். அது என்ன ஆகும் தெரியுமா? இச்சிங், ரெட்னஸ், ஸ்டொமக் அப்செட் இந்த மாதிரியான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். ஐபிஎஸ், அல்சர், கேஸ்ட்ரிக்ஸ் இதெல்லாம் இருக்கும்போது கவனமா இருக்கணும். ஹார்ட் டு டைஜஸ்ட்டுங்க. இது டைஜஸ்ட் ஆக ரொம்பவே கவலையா இருக்கும். ஸோ டாக்டர்கிட்ட கன்சர்ன் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க மிதமான அளவு எடுத்துக்கிறது நல்லது. பியூரின் கண்டென்ட் ஸ்டோன்ஸை அதிகமாக்கும். இதனால கவனமா இருக்கிறது நல்லது. யாரெல்லாம் கவனமா இருக்கணும்? சிவியர் கேஸ்ட்ரிக் பேஷண்ட்ஸ் கவனமா இருக்கணும். ஐபிஎஸ் டிசீஸ் இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்ஸ் கவனமா இருக்கணும். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க கவனமா இருக்கணும். அலர்ஜி ஹிஸ்டரி இருக்கிறவங்களும் கவனமா இருக்கணும். மிக அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா கேஸ் பிரச்சனை வருங்க. இந்த பிரச்சனை இருக்கவங்களும் கவனமா இருக்கணுங்க. அப்போ இதை டெய்லி யாருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணலாம், எந்த அளவு பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, பெரியவங்க 50 கிராம் சாப்பிடலாம். பெண்கள் அனிமியா இருக்கிறவங்க 70 கிராம் சாப்பிடலாம். குழந்தைகள் 20 கிராம் சாப்பிடலாம். வயதானவங்க 30 கிராம் சாப்பிடலாம், போதுங்க. கடலை பருப்பு எப்படி நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணுது? நம்மளாம் சின்ன வயசுல நோயே தெரியாம இருந்தது ஏன்? அதுக்கு காரணம் நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ண உணவு முறைகள் தாங்க. அந்த மாதிரி உணவுகள்ல முக்கியமானது தான் கடலை பருப்பு. சின்ன பருப்பு தான், ஆனா நன்மைகள் பெரிய நதி போல இருக்கு. சரியான அளவு, சரியான சமையல், மிதமான இன்டெக், இது லைஃப் லாங் ஹெல்த்தா இருக்குங்க. உங்கள எத்தனை பேர் கடலை பருப்பை ரெகுலரா சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.